ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட முக்கியமாக டிஎன் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சம்மந்தப்பட்ட ரெண்டு முக்கியமான அப்டேட் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுற எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் டீச்சர்ஸும் புகைப்படத்துடன் கூடிய ஐடி கார்டு ப்ராப்பராக கட்டாயம் அணிய வேண்டும். முக்கியமாக வந்து ஒர்க் ஹவர்ஸில் அணிய வேண்டும்னு தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கு. கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு முக்கியமாக அறுபதே நாட்களுக்குள்ளே புகைப்படத்துடன் கூடிய ஐடி கார்டு கண்டிப்பாக கொடுக்கணுன்ட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாடு அரசும் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ முக்கியமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பணிக்கு வரும்போது ஐடி கார்டு போட்டு தான் வரணும். ஐடி கார்டு இல்லைன்னா அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க, எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஸோ என்ன தான் தமிழ்நாடு அரசு வந்து உத்தரவு போட்டாலும் இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ப்ராப்பராக வந்து ஐடி கார்டு அணிய மாட்டுறாங்க. முக்கியமாக வந்து ஒர்க் டைம்ஸில் அணிய மாட்டுறாங்க. அப்பப்போ அரசு உயர் அதிகாரிகள்லாம் எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கும் சர்ப்ரைஸ் விசிட்டிங் அடித்து எல்லாரும் ப்ராப்பரான ட்ரெஸ் கோடில் வந்திருக்காங்களா, ப்ராப்பராக ஐடி கார்டு போட்டிருக்காங்களா செக் பண்ணணும். அப்போ தான் வந்து இதெல்லாம் ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். அடுத்த மேட்டர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டு. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபஸ்ட் ஹாஃப்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதை ஃபாலோ பண்ணி நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னமும் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் அவ்வளோ காத்துட்ருக்காங்க. இந்த வாட்டி டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆச்சும் மூணு சதவீதம் உயர்த்தி வழங்க வேண்டும்ன்ட்டு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எதை பண்ணாலும் அதை ஃபாலோ பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் மாற்றி பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம அரசு வட்டாரங்கள்லேருந்து வெளியான தகவல் படி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு முக்கியமான ஃபார்முலா வந்து உடைக்க போகிறாராம். அதாவது பொதுவாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரியை விட ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சேலரி கம்மி தான். இந்த சம்பளம் வந்து மேலும் குறையாமல் இருக்க டிஎன்எஸ் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இணையாக வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ஸ்டாலின் வந்து உடைக்க உள்ளாராம். இந்த முறை பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜுக்கு பதிலாக கூடுதலாக டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து உயர்த்தப்படலாம் சொல்கிறாங்க. அதாவது மத்திய அரசின் ஃபார்முலாவை பயன்படுத்தாமல் அவங்களுடைய ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை வந்து பயன்படுத்தாமல் அகவிலைப்படியை உயர்த்த தமிழ்நாடு அரசு வந்து ஆலோசனை செஞ்சுட்ருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சேலரி வந்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆக போகுதுன்ட்டு. இது விஷயமா ஆலோசனை வந்து இப்போ போயிட்டுருக்கு. அநேகமாக இந்த மாதம் இறுதியிலையோ இல்லை மே பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் வெளியே வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you நண்பா நண்பீஸ்.